எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அடி சேர்பட்ட உனக்கு பயமா ஓ மூஞ்சுக்கெல்லாம் காதல் ஒரு கேடு ஏ சிட்டியில் உனக்கு எவ்வளோ மாட்டலையா போய் போய் காட்டில் வந்து ஒருத்தனை காதல் வச்சிருக்கேன் டே செருப்பு அது இதுன்னு பேசாத நிறைய காசு வாங்கிட்டு தானே இந்த வேலைக்கு வந்த காசு கொடுத்தா இந்த ஐட்டத்தை கொண்டு வந்த பின்ன ஐயோ கஷ்டம் ஹலோ ஹலோ ரெண்டு பேரும் நல்லா கேட்டுக்கோங்க உன்னோட காட்டு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சி கொடுக்கறதுக்கு தனி காசு இப்படி சுத்தத்துக்கும் ஃபைட்டுக்கும் தனி காசு தெரிஞ்சுக்கோங்க எல்லாம் தரேன் கொஞ்சம் பேசாம இருக்கியா இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு முதல்ல என்ன வழின்னு பாரு பி சீரியஸ் யோ நவரியா நவரியான்றேன் டேய் போகாத நான் போலீஸ்ங்கற விஷயத்தை மறந்துறாத ஒரு தடிக்கு வரும் எப்படி ஓடி வந்தன்னு பாத்துனே போலீஸ் சோட்டான் உங்களுக்கு தெரியாதா போலீஸ் எவ்வளவு டேஞ்சரஸ்னே இதுக்கு முன்னாடி இந்த வழியில் தண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன் அட்லீஸ்ட் லத்தியாவது எடுத்துருக்கலாம் சே மறந்துட்டேன் இந்த காட்டில் ஏதோ மனுஷங்க இருக்காங்க போல இருக்கே தோவர்த்தனை படுகு போட்டு எரிச்சிருக்காங்களே அப்படியா சொல்கிறேன் இத பார்த்தாலே தெரியுது ఎవரோ சிகரெட் சேர்த்து செய்துட்டான். நாம இங்க இருந்து சீக்கிரம் போலாம். இல்ல ஒருவேளை பாம் பேங் டேய், நானும். நேரு பாமா யாரு மாரியadırரே.

ஏய் மிட்ட கீ ஹ ஹலோ எங்க போயிருந்தீங்க போ வேணாமா சத்ரேடா யாரா ஜெய எங்க படுக்க சொல்றாரு

என்ன ம் அண்ணா தான் நாங்கள் மூணு பேரும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆளைத்தேடிங்க வந்தோம் பசி நாங்கள் ஒரு ஆளைத்தேடி வந்திருக்கோம் ம் காட்டுங்க இதுதான் அவரோட அட்ரஸ்ஸு ஏதோ பகுத் தூரம் தூரமாக போகணுமா கொஞ்சம் தூரம் போகணும் அண்ணா உங்கள் பேர் என்ன ஆ பண்டாரி பாண்டே இது பண்டாரம்மா பண்டாரி பாண்டார பாண்டே நீங்க எதுக்கு ஐயா நீங்க எப்ப மழையால கத்துக்கிட்டீங்க நாற்பது வருஷம் இங்க வந்து நீங்க வாங்க என் வீட்டுல தங்கிட்டு காலையில போங்க